Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கட்டு, வெங்காயம் 2, தேங்காய் ஒரு மூடி, கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், துவரம் பருப்பு 50 கிராம், காய்ந்த மிளகாய் 2, உப்பு மற்றும் எண்ணெய். முதல்ல பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துட்டு அதில் காம்பு எல்லாத்தையும் நீக்கி கீரையை ஆஞ்சி எடுத்துக்கலாம். கீரை நல்லா ஆஞ்சி முடித்த பிறகு இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்து தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இதில் நம்ம உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, காய்ந்த மிளகாயை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை பாசிப்பருப்போடு சேர்த்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு வரும்போது சருமத்தில் உள்ள சுருக்கம் எல்லாமே சரியாகி நம்மளோட சருமம் ரொம்ப பொலிவாகும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டுட்டு வந்தோன்னா இருமல், வெப்ப நோய், வாதத்தினால வரக்கூடிய நோய் இது எல்லாமே சரியாகும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்ன அப்படின்னா, உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த கீரையை சாப்பிட்லாம், உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த கீரையை சாப்பிட்லாம். துவரம்பருப்பை வறுத்து முடிச்சாச்சு. அடுத்ததில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க பொன்னாங்கண்ணி இலையை துவரம்பருப்போடு சேர்த்து நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க உடல் எடை வந்து ஹெல்த்தியாக அதிகமாகும். இதுவே உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கீரையில் உப்பு, மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் எடை குறையும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சதுக்கப்புறமா இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்க வைக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம கழுவி சுத்தம் பண்ண பொன்னாங்கண்ணி கீரையை இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரையோட சாறை எடுத்து அதோட தேங்காய் எண்ணெயை சேர்த்து காய்ச்சி ஒரு மெழுகு பதம் வந்ததுக்கப்புறம் கொதிக்க வச்சு வடிகட்டணும். வடிகட்டினோடனே அந்த சாறை தலையில் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வந்தாலே தலைமுடி உதிர்றது உடனடியாக நிற்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள சூடும் தணியும். 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு கீரை பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதில் தண்ணி நம்ம அரை டம்ளர் தான் சேர்த்துருக்கிறதுனால அந்த தண்ணி நமக்கு சுண்டிடும். அரை டம்ளர் தண்ணி சுண்டி முடித்த பிறகும் கீரை வேகாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் பல சத்துக்கள் நிறைந்த பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.